உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அன்புக்கினியவர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பன் உழவன் கே எம் பாலுவின் கனிவான வணக்கங்கள். நமது தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக ஆற்காடு அரிசி திருவிழா எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சனியும் ஞாயிறும் மிக சிறப்பாக வெகு விமர்சையாக நடந்தேறியது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நம்முடைய கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேலும் ஒத்துழைப்பு தந்த நமது சமையல் கலைஞர் பி ஜி பத்மநாபன் குழுவினர் மற்றும் நமது ஹரி சப்ளையர்ஸ், நமக்கு எல்லாம் அரங்குகள் அமைப்பு கொடுத்த ஹரி சப்ளையர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் சவுண்ட் சர்வீஸ் சேட்டு அவர்களுக்கும், நம்முடைய மரபு கலை குழுவை ஏற்படுத்தி கொடுத்த எஃப்எஃப்ஐ நிறுவனத்திற்கும் மற்றும் நம்முடன் ஒத்துழைத்த அனைத்து விவசாய சங்கங்கள், இயற்கை விவசாயிகள் அமைப்புகள், இயற்கை விவசாயிகள் அனைவருக்கும், நம்முடைய இந்த பணியை மேலும் சிறப்பும் சீரும் சிறப்புமாக செய்த நம்முடைய ஊழியர்கள் அனைவருக்கும் நம்முடைய தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக கனிவான வணக்கங்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.